அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அனைத்து புகழும் அனைத்து நன்றிகளும் உலகங்களின் இறைவனான அல்லாஹ்வுக்கே உரியது. நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. சகோதரர்களே, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பல கோடி கோடியாக பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொண்டே இருக்கின்றான். ஆனால் அவன் சேர்த்து வைத்த அந்த பொருளாதாரத்தின் மூலமாக அவனுடைய தேவைகள் நிறைவடைந்ததாக இல்லை. அவன் கோடி கோடியாக சம்பாத்தியம் செய்தாலும் அதில் அல்லாஹுடைய பரக்கத், அல்லாஹுடைய அருள் வளத்தை அவன் நீக்கிவிட்டான் என்று சொன்னால், அவன் சேர்த்து வைத்த அந்த சொத்தால் அவனால் எதையுமே சாதிக்க முடியாது. ஆனால் அதே சமயத்தில் ஒருவர் சிறிய அளவு பொருளாதாரத்தை கொண்டு வாழ்கிறார். அதில் இறைவன் அவருக்கு பரக்கத்தை வைத்துவிட்டான் என்று சொன்னால், அந்த சிறிய பொருளாதாரமானது ஒரு மிகப்பெரிய வேலைகளை, அவர் எதிர்பாராத வேலைகளை அது செய்து முடித்து விடக்கூடியதாக மாறிவிடுகிறது. பரக்கத் என்பது மறைமுகமான அபிவிருத்தி. அது பார்க்க கண்களுக்கு தெரியாமல் இருந்தாலும், பார்ப்பதற்கு பெரிதாக தெரியாமல் இருந்தாலும், அதன் விளைவு, அதனுடைய நன்மை, அதனுடைய ஆற்றல் என்பது மிக பெரியதாக இருக்கும். இன்று நாம் இந்த பரக்கத்து எப்படி வரும், என்ன காரணங்கள் இந்த பரக்கத்தை அழித்துவிடும் என்கின்ற விஷயத்தைத்தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் முதல் விஷயமாக, உணவு உண்டதற்கு பிறகு, நாம் சாப்பிட்டு முடித்ததற்கு பிறகு நம்மளுடைய விரல்களை சூப்புவது என்பது ஒரு சுண்ணாவாக இருக்கிறது. சகோதரர்களே, நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த அழகான சுன்னாக்களில் ஒன்றுதான் உணவு உண்ட பின் விரல் சூப்புதல். ஆனால் இன்று சிலர் ஹோட்டல்களில் சாப்பிடும் பொழுதும், வெளியிடங்களில் சாப்பிடும் போதும், பொது இடங்களில் சாப்பிடும் போதும் நம்மளோடு அமர்ந்திருக்கக்கூடிய மாற்று மதத்தவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற காரணத்தினால் இந்த சுன்னாவை கடைபிடிப்பதை விட்டுவிடுகிறார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் ஒருவர் உணவு உண்டால், உங்களில் ஒருவர் சாப்பிட்டு முடித்து விட்டால் அவர் தம் விரல்களை உறிஞ்சிக் கொள்ளட்டும், ஏனென்றால் எந்த விரலில் பரக்கத் உள்ளது என்பதை அவர் அறிய மாட்டார் என்று சொன்னார்கள். நாம் அப்படிப்பட்ட சுன்னாவை விட்டு விடலாமா? அப்படி விட்டு விடுவது நமக்கு பரக்கத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சுன்னாவை விட்டுவிட்டால் எப்படி பரக்கத் வரும்? எனவே நாம் அதை கடைபிடிக்க வேண்டும். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்பதற்காக நான் நபிகள் நாயகம் சொல்லித் தந்த வழிமுறையை விட்டு விலகக்கூடாது. இரண்டாவதாக, உறவை பேணுதல். ரிஸ்கில் அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய ரிஸ்கில் பரக்கத் வர செய்கிறது.
இது மட்டுமல்ல சகோதரர்களே, நாம் சம்பாதிக்கும் செல்வத்தில் பரக்கத் வர வேண்டும் என்றால் நாம் நமது உறவினர்களை கவனித்து அவர்களோடு ஒன்றிணைந்து வாழ்வது மிக முக்கியமான ஒன்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ரிஸ்கில் தன்னுடைய உணவளிப்பில் விரிவையும் தன்னுடைய வாழ்நாளில் நீட்டிப்பையும் விரும்புகிறாரோ அவர் உறவினர்களோடு சேர்ந்து வாழட்டும், உறவினர்களோடு இணைந்து வாழட்டும் என்று சொன்னார்கள். இது புகாரில ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஏழாவது ஹதீஸை நாம பார்க்கிறோம். உறவை முறித்து வைப்பது, உறவை பிரி பிரிந்து வாழ்வது, உறவை முறித்து வாழ்வது ரிஸ்கையும் பரக்கத்தையும் நிறுத்திவிடும் என்று சொல்கிறார்கள். மூன்றாவதாக வியாபாரத்தில் வியாபாரம் செய்வது நன்மையான காரியம். ஆனால் அந்த வியாபாரத்தில் சத்தியம் செய்து விற்பது பரக்கத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்று பலர் வியாபாரத்தில் சத்தியம் செய்து சத்தியம் செய்வதன் மூலமாக பொருட்களை விற்கிறார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள், சத்தியம் செய்வது சரக்கை விற்பனை செய்ய உதவும், ஆனால் அது பரக்கத்தை அழித்துவிடும் என்று எச்சரித்தார்கள். நீங்கள் சத்தியம் செய்து விற்பதின் மூலமாக விற்பனை அதிகமாகலாம், அதனால் உங்களுக்கு பணம் வரலாம், ஆனால் அதில் பரக்கத்து இருக்காது என்று சொன்னார்கள். இது புகாரில ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஏழாவது ஹதீஸை பார்க்கிறோம். அதே மாதிரி நாம் செய்யக்கூடிய செலவில் சிக்கனம் இருக்க வேண்டும். வீண் விரயம் பரக்கத்தை அகற்றிவிடும். இன்று திருமணங்களில் அதிக செலவு செய்து ஆடம்பரமான முறையில் இன்னைக்கு மக்களிடம் மக்கள் அழகு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்படி செய்வதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன? நாளை கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனை தான் அதிகரித்து கொண்டிருக்கிறது. ஏன்? பரக்கத்தில்லாத திருமணம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மிகவும் பரக்கத் பெற்ற திருமணம் என்றால் அது குறைந்த செலவில் நடத்தப்பட்ட திருமணமே என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட திருமணத்தில் தான் அந்த தம்பதிகளுக்கு அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையில் இல்லறத்தில் பரக்கத்தை ஏற்படுத்துகிறான். இது அகமதுல இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக நம்ம பார்க்கிறோம். ஐந்தாவதாக ஒரு மனிதனுக்கு போதும் என்கின்ற மனம் வேண்டும். இதுதான் பரக்கத்தினுடைய அடிப்படை காரணம். சகோதரர்களே, பரக்கத்து வருவது செல்வத்தில் அல்ல, அது போதும் என்கின்ற நம்முடைய மன திருப்தினால் தான் ஏற்படுகிறது. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் தன் அடியாருக்கு கொடுத்ததில் யார் திருப்தி அடைகிறாரோ அல்லாஹ் அவருக்கு அதில் பரக்கத்தை அளிக்கிறான் என்று சொன்னார்கள். உங்களுக்கு எவ்வளவு செல்வம் வந்தாலும் போதும் என்கின்ற எண்ணம் இல்லை என்று சொன்னால் அதில் பரக்கத்தே இருக்காது. அல்லாஹ் எதை கொடுத்திருக்கிறானோ அதை கொண்டு அவர் திருப்தி அடைந்தால் அல்லாஹ் அதில் அவருக்கு பரக்கத்தை அதிகமாக்கி தருகிறான். இது அகமதுல இருபதாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பார்க்கிறோம்.
இப்படி திருப்தி இல்லாதவனுக்கு வாழ்க்கையில் பணம் அதிகரித்தாலும், வீடு, வாகனம், பங்களா என்று ஏகப்பட்டது இருந்தாலும், அவனுடைய செல்வங்கள் பேங்க் பேலன்ஸ் உயர்ந்து கொண்டே சென்றாலும் அதில் பரக்கத் இருக்காது. கண்ணியத்திற்குரியவர்களை, உரையின் நிறைவாக பரக்கத் என்பது கண்களுக்கு தெரியாத ஒரு மிகப்பெரிய நன்மை. அது இருக்கும் இடத்தில் அமைதி இருக்கும், திருப்தி இருக்கும், உறவு இருக்கும், ரிஸ்க் அதிகரிக்கும், அவனுடைய வாழ்க்கை எளிதாக இருக்கும். எனவே நாம் இன்று கேட்ட இந்த ஐந்து விஷயங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் நாம் நடைமுறையில் கொண்டு வந்தால் செல்வத்தில், குடும்பத்தில், வியாபாரத்தில், நம்முடைய வாழ்நாளில் பரக்கத்து அதிகப்படுத்தப்படும். இறுதியாக, யா அல்லாஹ், எங்கள் செல்வத்தில், எங்களுடைய ஆரோக்கியத்தில், எங்கள் குடும்பத்தில் பரக்கத் தந்து அருள் செய். சுன்னாக்களை நடைமுறையில் கொண்டு வரும் வலிமையை எங்களுக்கு தந்தருள் செய். போதும் என்க போதுமென்ற மனம் கொண்ட நல்ல அடியார்களாக எங்களை ஆக்கி அருள் செய். ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.